அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பத்தி தான் பார்க்க போறோம். நம்முடைய பித்ருக்கள் தான் காகத்தோட ரூபத்துல இந்த பூலோகத்துல வலம் வர்றாங்க என்பது நம்ம எல்லோரும் அறிந்த ஒரு சாஸ்திரம். ஆனா காகத்தை பத்தி நம்ம அறியாத இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்க. இந்த காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி இருக்குது அப்படி சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடியது நல்லது கெட்டது முன்கூட்டியே வலியுறுத்தும் சக்தியும் இந்த காகத்திற்கு உண்டு என்பதுதான் உண்மைங்க. அப்படிப்பட்ட இந்த காகத்திற்கு இந்த ஒரு பொருளை தினந்தோறும் காகத்திற்கு உணவாக வைத்தா பல காலமா கஷ்டம் இருந்தா கூட அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி அந்த பொருள் ஒரு பொருள் என்ன என்று காகத்தை பத்தி சாஸ்திரம் என்னதான் சொல்லுது அப்படின்னும் பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்க. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்கிடுங்க. அகத்தியரோட கையில வைத்திருக்கும் கமலத்துல இருந்து நதி நீரை விநாயகர் எதற்காக காகத்தோட ரூபத்துல வந்து தள்ளிவிட வேண்டும்? நம்முடைய உலகத்துல பறவைகளுக்கா பஞ்சம்? வேறு ஏதாவது ஒரு பறவை ரூபத்துல வந்து கூட தட்டி விட்டிருக்கலாமே. காகத்திற்கு இருக்கிற அபரிதமான சக்தியை விநாயகரும் உணர்ந்துள்ளார் என்பதுதான் இதற்கான அர்த்தங்க. மற்ற பறவைகளிடத்துல இல்லாத ஒரு குணம் இந்த காகத்திற்கு இருக்கு. பொதுவா மற்ற பறவைகள்ல தீட்டுகளை எல்லாம் பார்க்காதுங்க. ஆனா மனிதர்களை போல காகம் தீட்டை அனுஷ்டிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு காகமானது ஏதாவது ஒரு இடத்துல இறந்து விட்டா அந்த காகத்தை சுற்றி மற்ற காகங்கள் மொத்தமாக நின்று கா கா என்று குரல் எழுப்பும் தன்மையுடையதுங்க. இறந்த அந்த காகத்திற்கு துக்கத்தை அனுஷ்டிக்கும். அதன் பின்பு அந்த காகங்கள் எல்லாம் ஒரு நீர்நிலைக்கு சென்று தன்னுடைய தலைய நீரில நனைத்து தீட்டை கழிக்கும் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கூட சில இடங்கள்ல இத காட்சியா பார்த்திருப்போம். மனிதர்களுக்கு இணையாக தீட்டை கடைபிடிக்கும் வழக்கம் காகைக்கு உண்டுங்க என்பது இதன் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட மனிதனுக்கு இணையான சாஸ்திரங்களை கடைபிடிக்கும் இந்த காகம் தீட்டான சாப்பாட்டை கூடாது என்பது சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்குங்க. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட காகத்திற்கு தினந்தோறும் உங்களுடைய கையால உலர் திராட்சையை தினந்தோறும் வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து வைத்து வந்தா அந்த புண்ணியம் உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் தொடரப்படும் என சொல்லப்படுதுங்க. அதாவது காகத்திற்கு இப்படி உணவு வைப்பது என்பது, அதாவது நீங்க பிறந்ததிலிருந்து உங்களது வாழ்வு முடியும் வர வாழ்க்கையில எந்த விதமான தீர்க்க முடியாத துயரங்கள் ஏதும் வராதுங்க. பிறந்தது முதல் சாகும் வரைக்கும் காகத்திற்கு உணவு கொடுத்தாதான் என்ன. சில பேர் வீடுகள்ல காகம் வந்து கத்தி கொண்டே இருக்கும், அது சாப்பாட்டிற்காக கத்தி கொண்டே இருக்கு அப்படின்னா நீங்க உணவு வைத்ததும் அதை சாப்பிட்டு விட்டு அமைதியாக சென்று விடுங்க. சாப்பாடு வைத்ததும் தொடர்ந்து காகம் கரைந்து கொண்டே இருந்தா உங்க வீட்டுல சுப செலவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத அர்த்தமா குறிக்குது. இது போல சிலருக்கு காகம் தன்னுடைய இறக்கையால தன்னோட கால்கள்ல வந்து தலையில தட்டி விட்டு செல்லும், அவர்கள் மேல எச்சில் போடும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தா உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை வரப்போகுது என்பதை குறிக்குதுங்க. அதாவது மருத்துவ செலவுகள் வரலாம். சில பேருக்கு பெண்களால பிரச்சனைகள் தேடி வரக்கூடும். உஷாராக இருந்து கொள்வது நல்லதுங்க. பெரியதாக ஆபத்து எதுவும் இருக்காதுங்க. வரப்போகும் சின்ன சின்ன பிரச்சனையை தான் முன்கூட்டியே வலியுறுத்தும் தன்மையை தான் இந்த காகம் உணர்த்துகிறது. காகத்திற்கு சாதம் வைத்த பின்பு ஒரு காகம் மட்டும் உணவு அருந்தாம அனைத்து காகங்களையுமே அழைத்து எல்லா காகத்தையுமே குரல் கொடுத்து அழைத்து மொத்தமாக உணவு அருந்தினா எல்லா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், சனி பகவானின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் அர்த்தம். இந்த இருவருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து யம தர்மனின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்றுதான் அர்த்தம். இப்படிப்பட்ட அதிசயம் வாய்ந்த காகத்திற்கு பழைய சாதத்தையும் கெட்டுப்போன சாதத்தையுமே எச்சில் சாப்பாட்டையுமே தயவு செய்து வைக்க வேண்டாம் என்று குறிப்பிடத்தக்கதுங்க. காகம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வருவது நம்முடைய முன்னோர்கள் தான். நம்முடைய குடும்பத்துல இறந்து போனவர்களுடைய நம்மை காண்பதற்காக இந்த பூலோகத்திற்கு திரும்பி வர்றாங்க. இறந்த ஆத்மா இந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது என்ற ஒரு காரணத்தினால இறந்த அந்த ஆத்மாக்கள் காகத்தோட ரூபத்துல நம்முடைய பூமிக்கு வருவதாக சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில தான் நம்முடைய சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு தான் முன்னோர்களுடைய வழிபாட்டுல இந்த காகத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டதாகவும், அது மட்டுமல்லாமல் யமலோகத்தில் வாசல்ல யமனுக்காக வாகனத்துல இந்த காகம் இருப்பதாகவும் குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. சனி பகவானுக்கு வாகனமான கருதப்படக்கூடிய இந்த காகமானது இப்படியாக நம்முடைய இந்து சாஸ்திரத்துல இந்த காகத்திற்கு பல வகையில முன்னுரிமை கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயங்கள் பின்பற்றி வருகிறோங்க. இப்படிப்பட்ட காகத்திற்கு உணவு வைக்கும் போது செய்யக்கூடிய சில தவறுகளை என்னென்ன என்றும், காகம் நம்ம வீட்டுல எந்த திசையில வந்து கரைந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து பாருங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும் போது எச்சில் சாப்பாட்டை வைக்க கூடாதுங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இருந்தாலுமே இந்த இடத்துல நினைவுக்கு கூற வேண்டியது அவசியம்ங்க. சாப்பிட்டு முடித்த விட்டு மீதமுள்ள எச்சில் சாப்பாட்டையும் இருந்தா அதை வந்துட்டு தெருவில் வீதியில் வரும் நாய்களுக்கு கூட வைக்கலாம், தவறில்லை. குறிப்பா காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை போடவே கூடாதுங்க. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாக சாப்பிட்டா அதன் மூலம் நமக்கு ஏதாவது தோஷம் ஏற்படாது. ஆனா நம்ம கையால எச்சில் சாதத்தை இந்த காகம் பசுவிற்கு கொடுப்பது மிகவும் தவறுங்க. அடுத்தபடியா உடல் அளவுல சுத்தம் இல்லாதவர்கள் காகத்திற்கு சாதம் வைக்க கூடாதுங்க எனவும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் தீட்டான சமயத்தில் காகத்திற்கு கண்டிப்பாக சாதம் வைக்காதீங்க. மேலும் பெண்கள் தீட்டு இருக்கும் போதும் சுத்தம் இல்லாமல் இருக்கும் போதும் காகத்திற்கு சாப்பாடு வைக்க கூடாதுங்க.
இது போல அசைவ சாப்பாட்டினையும் உங்க கைகளால காகத்திற்கு வைக்க கூடாதுங்க. வீட்டுல அசைவ சாப்பாடு செய்வதற்கு முன்பாக நம்ம ஏற்கனவே ஊற வைத்த அரிசியையும் பிஸ்கட் போன்ற பொருட்களையும் காகத்திற்கு சாப்பாடு வைத்துக் கொள்ளலாம். காகமானது இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருந்தாலுமே உங்க கைகளால காகத்திற்கு அசைவ சாப்பாடை வைக்காதீங்க. ஒரு வீட்டு வாசல்ல இருந்து காகம் கரைந்தா அந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகை தருவாங்க. இது பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பா கிழக்கு பகுதியில இருந்து தெற்கு பகுதியில இருந்தும் காகம் கரைந்தா நம்முடைய வீட்டுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். அதாவது நம்ம வீட்டுல இருக்கும் சுபம் லாபம் உண்டாகும். தென்மேற்கு பக்கத்துல இருந்து காகம் கரைந்தா அது உங்களுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பண வரவை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தென்கிழக்கு பகுதியில இருந்து காகம் கரைந்தா அது எதிரிகளால வரக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கும். காகம் மேற்கு பகுதியில இருந்து கரைந்தா மழை வருவதற்கான அறிகுறி என்று சொல்லப்பட்டிருக்குங்க. வடகிழக்கு, வடமேற்கு, வடதிசையில இருந்து காகம் கரைந்தா அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணுங்க. உங்களுடைய வீட்டுல காகங்கள் எந்த திசையில இருந்து கரைந்தாலும் உங்க வாழ்வில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டத காகங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துகின்றன. எப்பவுமே நல்லது நினைக்கிறவங்களுக்கு மட்டுமே எப்போதுமே நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல காகத்திற்கு சாதம் வைக்கும் போது நாம செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன, இந்த தவறுகள் செஞ்சா பாவம் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட தவறுகளை பத்தியும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் காகத்தை பத்தி சாஸ்திரம் என்னதான் சொல்லுது அப்படிங்கிறத பத்தியும், அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு பொருள் காகத்திற்கு உணவாக வைத்தோம்னா தீராத கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இது போல பல சுவாரஸ்யமான பயனுள்ள பல தகவல்களை பெற இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.